ஸோ ஐபிஎல் பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. இரண்டாம் பாதை இன்றிலிருந்து தொடங்க போகுது. ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி ஜூன் மூணாம் தேதி வந்து நடக்க போகுது. ஜூன் மூணாம் தேதி தான் இறுதிப் போட்டி. ஸோ யார் இந்த அஹ், இறுதிப் போட்டிக்கு செல்ல போகிறாங்க, பிளே ஆஃப்ஸ்க்கு அந்த நாலு டீம் யார் போக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரபரப்பான கதைக்களத்தோட நம்ம ஐபிஎல் இறுதி கட்டத்தில் இருக்கோம். ஸோ என்ன நடக்க போகுது, யார் வந்து உள்ளே போக போகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ அதையும் தாண்டி இப்பொழுது CSK உடைய பிளேயிங் லெவன் வந்து வேறு மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த சீசனில் வந்து இன்ஜுரி காரணமாக ரூல் அவுட் ஆனார். ஸோ இப்போ வந்து அவருக்கு அடிச்சிருக்க ஜாக்பாட் யாருக்குமே அடிக்கலன்னு கூட நம்ம சொல்லலாம். So England versus India A team வந்து தற்பொழுது மூன்று டெஸ்ட் போட்டிகள் வந்து களமிறங்க போகிறாங்க. ஸோ அதுக்கான இந்திய அணியின் ஏ ஸ்குவாடை வந்து இந்திய அணி அறிவிச்சிருக்காங்க. நேற்றைய அஹ், அறிவித்த இந்த ஸ்குவாடில் முக்கியமான வீரர்கள் எல்லாருமே இடம் பிடிச்சிருக்காங்க. டோட்டலி பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர் இந்த இதில் யாருமே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாருமே யங்ஸ்டர் தாங்க இந்த ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்காங்க. ஸோ அதுலேயும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா நம்ம CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த ஸ்குவாடில் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப ஆச்சரியமான விஷயமா இருக்குது. ஏன்னா அவரை வந்து இந்த ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிட்டு இருந்தோம். பட் இருந்தாலுமே அதெல்லாம் கிடையாது. நம்ம தலைவர் மீண்டும் கம்பேக் பண்ண போகிறாரு, ஸோ ஸ்குவாடில் இடம் பிடிக்க போகிறாருன்னு சொல்லிட்டு அற்புதமான ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாடில் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கெத்தாக இருக்கார். கண்டிப்பாக அந்த மூன்று டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கண்டிப்பாக செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து கோலிக்கு அடுத்தபடியாக ஒரு தரமான பிளேயர் அப்படின்றத ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஒரு சான்ஸ் இப்போ அவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக அதை அவர் யூஸ் பண்ணுவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. CSK அணிக்கே அவர் கேப்டன்சி பண்ணிட்டு இருக்காரு, அவ்வளோ அற்புதமாக பண்ணிட்டு இருக்காரு. பட் இன்ஜுரி காரணமாக தான் அவர் வெளியே போனாரே தவிர மற்றபடி அவர் இருந்திருந்தாருன்னா கண்டிப்பாக CSK அணி இப்படியாப்பட்ட ஒரு நிலமையில கண்டிப்பாக இருந்திருக்காது. ஸோ அது ஒரு CSK அணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். மீண்டும் அவர் வந்து அந்த இன்ஜுரியிலேருந்து வந்துட்டே இருக்காரு, மீண்டும் வந்துட்டே இருக்காரு. ஸோ அதனால் அடுத்து சீக்கிரமாக கம்பேக் பண்ண போகிறாரு. ஜூன் கடைசியில் தாங்க இந்த ஸ்குவாட் வந்து இங்கிலாந்துக்கு போக போகிறாங்க. ஸோ அப்போ தான் வந்து டெஸ்ட் போட்டி ஆரம்பிக்க போகுது. அந்த ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்பதற்கு முன்னாடி இந்திய ஏ அணி போயிட்டு அங்கே பர்ஃபார்மன்ஸ் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த பர்ஃபார்மன்ஸை வச்சு அதில் யார் நல்லா பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய பிளேயரை வந்து ஸ்குவாடில் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. இந்தியன் டீமுக்கு உள்ளே வரதுக்கான ஒரு சான்ஸ் இப்போ வந்து அவருக்கு கதவை தட்டியிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். கண்டிப்பாக இந்த சான்ஸை பயன்படுத்திக்கிட்டு அவர் வந்து உள்ளே வரத்துக்கான வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்துவார் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்குவாடில் வந்து இந்திய அணி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து அன்பிரடிக்டபுள், எதிர்பார்க்காத பிளேயர்ஸ் எல்லாருமே இந்த ஏ ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். மீண்டும் சார்துல் தாக்கூர் கம்பேக் பண்ணியிருக்காரு, கருண் நாயரும் மீண்டும் வந்து கம்பேக் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த ஸ்குவாட்ல இருந்து நிறைய முக்கியமான வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்திய ஸ்குவாடில் வந்து இடம் பிடிக்க போகிறாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த ஏஸ் ட்ரூப்பு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இந்திய அணியில் கண்டிப்பாக இன்னும் நிறைய வீரர்கள் உள்ளே வர போகிறாங்க. அதே மாதிரி நம்ம எதிர்பார்த்த CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் கண்டிப்பாக இந்திய அணியில் இடம் பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது.
அவர் வந்து கண்டிப்பாக வருவார் அப்படின்றது நம்பிக்கையாக இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல்ல அவருடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம எல்லோரும் ஆவலோடு காத்துட்டு இருந்தோம் பார்க்குறதுக்கு. பட் வந்து இந்த சீசன் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் பார்க்குறதுக்கு நமக்கு கொடுத்து வைக்கல அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அந்த இன்ஜூரி தாங்க மிகப்பெரிய அளவு இம்பாக்டை ஏற்படுத்துச்சு. மேபி அவர் வந்து அந்த இன்ஜூரி ஆகாமல் போயிருந்தாருன்னா கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டியில் வந்து ஜெயிக்கிறதுக்கான முயற்சியில் இருந்திருப்பார். அவருடைய பர்ஃபார்மன்ஸை நம்ம இன்னும் பார்த்துருப்போம். இன்னும் அவருடைய அதிரடியான ஹிட்டிங்கை நம்ம பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்திருக்கும். ஸோ இப்போ அதுக்கு எல்லாத்துக்குமே வாய்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. இன்னும் ஒரு மாதத்துக்கு மேலே இருக்கல. ஸோ அதனால் வந்து அவருடைய இன்ஜூரி அப்டேட் கண்டிப்பாக க்யூர் ஆகிடுவார், நல்லா பர்ஃபெக்டாக வந்து வந்துடுவார். அதுக்கப்புறம் வந்து இங்கிலாந்துக்கு ட்ரிப்புக்கு வந்து ரெடி ஆகிடுவார். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா தொடரில் வந்து அவருடைய பர்ஃபார்மன்ஸ் சரியில்லை, கேப்டன்சி சரியில்லைன்னு சொல்லிட்டு அவரை வந்து எல்லாருமே கார்னர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு அவர் ஃபார்மில் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து இப்போது மீண்டும் வந்து அவரை வந்து இந்திய ஏ ஸ்குவாடில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பட் என்ன ஒன்றுனா கேப்டன்சி இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தமாக இருக்குது. கண்டிப்பாக ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் இந்த சீரீஸில் செம்மையான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இந்தியன் டீமில் மாசாக களமிறங்குவார் அப்படின்றது ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ ருத்ராஜ் கைக்வாட் அவர்களுக்கு சான்ஸ் வந்து இப்போ வரைக்குமே புறக்கணிக்கப்பட்டு தான் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து கண் துடைப்புக்காக இவரை வந்து உள்ளே கொண்டு வராங்களா அப்படின்ற மாதிரி கேள்விகள் போயிட்டுருக்கு. ஸோ அதையெல்லாம் தாண்டி கண்டிப்பாக அவர் டெஸ்ட் அணியில் வந்து இடம் பிடிச்சிருக்காரு அப்படின் போது அந்த வாய்ப்பை யூஸ் பண்ணி அவர் ஒரு நல்ல ஷா ஷார்ப்பான ஒரு இன்னிங்ஸை கொடுத்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மீண்டும் கதவை தட்டியிருக்கு வாய்ப்பு. ஸோ அதை பயன்படுத்தி ருத்ராஜ் கைக்வாட் அவர்கள் இந்த தொடரில் வந்து ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை வந்து இந்திய அணியில் இடம் பிடிப்பார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லைங்க, இன்றைக்கி ஐபிஎல் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்னு கூட சொல்லலாம். பதினேழாம் தேதி இன்று தொடங்க போகுது. ஸோ ஆர்சிபி வர்சஸ் கேகேஆர் அணி முதல் போட்டி ஆட போகிறாங்க. எப்படி ஐபிஎல் முதல் போட்டி ஸ்டார்ட் பண்ணாங்களோ அதே மாதிரி தான் இந்த ஃபார்மேட்டையும் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு நல்ல தொடக்கத்தை வந்து கொடுக்குமா அப்படின்றத எதிர்பார்க்கலாம். பட் இருந்தாலுமே ஆர்சிபி அணிக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா பெங்களூரில் வந்து தொடர்ச்சியான மழை பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி நடக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஹெவி ரெயினுங்க. ஸோ கண்டினியூஸாக வந்து மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஸோ நைட்டில் கண்டிப்பாக மழை வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நூறு சதவீதம் இன்று மழைக்கு வாய்ப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டி மழை வந்துச்சுன்னா அது கேகேஆர் அணிக்கும் மிகப்பெரிய ஒரு இழப்பாக இருக்கும். ஆர்சிபி அணிக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும். ஒரு பாயிண்ட் வரும், அதை வச்சு குவாலிஃபை போகிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலுமே ஒவ்வொரு டீமுக்குமே அந்த ரெண்டு புள்ளிகள் வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு மழை வராமல் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி மழையில் பார்த்தீங்கன்னா டிம் டேவிட் அவர்கள் பெங்களூர் அடித்த மழையில் அப்படியே செம்மையாக நீச்சல் அடித்து வேறு மாதிரி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தார். ஸோ ஆர்சிபி ரசிகர்களுக்கு ஒரு ஏமாற்றத்தை கொடுக்குமா, நைட்டு மழை வருமா? ஸோ மேட்ச் வந்து தடப்படாமல் இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மழை வராமல் இருக்கணும். ஸோ மழை கண்டிப்பாக வராமலாம் இருக்காது. ஒரு சம்பவம் செய்கிறதுக்கு ரெடியாக இருக்குது மழை. ஸோ அந்த மழை எப்படியாச்சும் நிறுத்துங்கப்பா. இன்றைக்கி ஆர்சிபி கேகேஆர் மேட்ச் எப்படியாச்சும் பார்த்து ஃபுல்லாக பார்த்துடணும் அப்படின்னு தான் எல்லாரும் நினைப்பாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் மீண்டும் வந்து ஐபிஎல் வந்து ரீஸ்டார்ட் ஆக போகுது அப்படின் போது ஸோ எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆர்சிபி ஜெயிச்சு உள்ளே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ முதல் அணியாக ஆர்சிபி அணி இன்றைய போட்டியில் ஜெயிச்சு உள்ளே போவாங்களா, இல்லை மழை வந்து கேகேஆருக்கும் ஆர்சிபிக்கும் சமமான ஒரு புள்ளியை பெற்றுக் கொடுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை இந்த இடத்துல ஏற்படுத்துமா அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பை வந்து கிளப்பியிருக்கு. ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். ஸோ ஆர்சிபி அணியில் வந்து ரஜித் பட்டிதாருக்கு இன்ஜுரி அப்படின்னு சொன்னாங்க. பட் அந்த இன்ஜுரியெல்லாம் இல்லைங்க. ஸோ ப்ரா ப்ராப்பராக வந்து பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டார். ஸோ இப்போ ஆர்சிபி அணியிலும் இணைஞ்சிட்டார். ஸோ இப்போ ஆர்சிபியில் வந்து ராயல் சேலஞ்ச் பெங்களூர் அணி இப்போது பெங்களூர் ஸ்டேடியமில் வந்து ப்ராக்டிஸில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா மழை வந்து கண்டினியூஸாக விடாமல் பெஞ்சிட்டு இருக்கிறதுனால ப்ராக்டிஸே பண்ண முடியாத ஒரு சூழலில் வந்து ஆர்சிபி அணி இருக்காங்க. ஸோ இன்றைக்கி வந்து போட்டிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள்ன்றது ரொம்ப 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 குறைவு. ஒரு பர்சன்டேஜ் வேணும்னா சான்ஸ் இருக்குது. அந்த ஒரு பர்சன்டேஜ் சான்ஸு கூட மழை விட்டாலுமே வந்து கிரவுண்ட் ஃபுல்லுமே தண்ணி நிரம்பி இருக்குது அப்படின்னும் போது ஸோ ரொம்ப ரொம்ப குறைவு. ஸோ என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. இன்றைக்கி வந்து மேட்ச் வந்து முன்னாடியே வந்து போஸ்ட்போன் பண்ண போகிறாங்களா, இல்லை வந்து நடக்குது நடந்துட்டு இருக்கும்போதே திருப்பியும் மழை வரப்போகுதா அப்படின்றது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கி கண்டிப்பாக மழை மழை வருதுங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. மழை வந்துச்சுன்னா போட்டி நிறுத்த போவதற்கான சான்சஸ் இருக்குது. ஸோ முழுசு போட்டி நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா CSK கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்கள் உள்ளே எடுத்துட்டாங்க இந்தியன் டீமில். ஸோ நல்லா பர்ஃபார்மன்ஸ் கொடுப்பார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையாக இருக்குது. ஸோ அதே மாதிரி ஐபிஎல் ரீஸ்டார்ட் வந்து ஆயிடுச்சு. ஸோ இந்த ஐபிஎல் ரீஸ்டார்ட்டில் முதல் போட்டியில் மழை வராமல் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்றது ரசிகர்களுடைய எதிர்பார்ப்புக்கு, பர்டிகுலர்லி ஆர்சிபி அணி ஜெயிக்கணும் அப்படின்றது ரசிகர்களுடைய ரொம்ப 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 எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ என்ன பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான பிளானோட ரெண்டு டீம் வரப்போகுது. அஜிங்கிய ரகானியும் இப்போ ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கார். ஜெயிச்சா மட்டும்தான் அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் அவங்களுக்கும் பிரகாசமாக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க, யார் அந்த நாலு டீம் உள்ளே போக போகிறாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பு ஏற்படுத்தியிருக்கு.